அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே QR scan கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்று தஸ்கீர் என்ற பொது தலைப்பின் கீழ் நான்காவது பாடமான தஸ்கீரு மா சானீஹி ஹர்ஃபு இல்லத்தின் அவு அலிஃபுன், எதனுடைய இரண்டாவது எழுத்து இல்லத்துடைய எழுத்தாக இருக்குமோ அவ் அல்லது அலிஃபாக இருக்குமோ அத்தகைய ஒன்றை தஸ்கீர் எடுப்பது. இப்ப எதனுடைய இரண்டாம் எழுத்து இல்லத்துடைய ஹர்ஃப். இல்லத்துடைய ஹர்ஃப்னா வாவ், அலிஃப், யா, இது மூன்றும் இல்லத்துடைய ஹர்ஃப். அப்ப அதனுடைய இரண்டாவது எழுத்து இல்லத்துடைய ஹர்ஃபாக இருக்குமே அவ் அல்லது அலிஃபுன், அலிஃபாக இருக்குமே. இரண்டாவது எழுத்து என்னவாக இருக்கிறது? அலிஃபாக இருக்குமே. அந்த ஒன்றை தஸ்கீர் எடுப்பதின் சட்டம் தான் என்ன செய்ய போகின்றோம் இன்று நாம் காண இருக்கின்றோம். சரியா? அப்ப பாருங்கள், இன்று அல் அம்சிலத்து உதாரணங்கள். தஸ்கீர் என்றால் என்ன? தஸ்கீரில் பல விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். 3 பாடங்கள் இதுவரை பார்த்திருக்கின்றோம். முதல் பாடத்தில் தாரிஃப, இதனுடைய இலக்கணம் அப்படி என்றால் என்ன என்பதை நாம் படித்தோம். அதே போல சீகாக்கள் படித்தோம். 4 எழுத்துக்கு எப்பொழுது சுலாசியுடைய தஸ்கீர் ஃபுஐல் வசனில் வர வேண்டும் என்று படித்தோம். அதே போல 5 எழுத்து 6 எழுத்துக்கு ருபாயுடைய வசன் ஃபுஐல் வசன் எப்பொழுது வர வேண்டும் என்று நாம் படித்தோம். இப்பொழுது இரண்டாம் எழுத்து இல்லத்துடைய எழுத்தாக இருந்தால் அல்லது அலிஃபாக இருந்தால், பொதுவாகவே அலிஃபாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை என்ன செய்ய போகின்றோம் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்ப பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள் ஒன்றொன்றாக நாம் என்ன செய்வோம் பார்ப்போம். அம்சா பாருங்க, பாபுன் கதவுன்னு அர்த்தம், புவைபுன் சிறிய கதவு, காருன் குகை, குவைருன் சிறிய குகை, ஆபுன் குறை, ஓயைபுன் சிறிய குறை. அப்ப இதுல பாருங்க, இரண்டாம் எழுத்து எல்லாத்துலயும் அலிஃப் வந்திருக்கா? இல்லத்துடைய எழுத்து தானே அலிஃப் வந்திருக்கா? கைனுக்கு ரெண்டாவது எழுத்து என்ன வந்திருக்கு? இல்லத்துடைய எழுத்தான அலிஃப் வந்திருக்கா? அதே போல இதுலயும் என்ன வந்திருக்கு? அலிஃப் வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி அலிஃப் வரும் பொழுது இதனுடைய அசலின் பக்கம் இது திரும்பும். இதை நாம் தஸ்கீர் ஆக்கும் பொழுது இதனுடைய அசல் என்னவோ அதன் பக்கமே என்ன செய்யும், அது திரும்பிவிடும். அப்ப இங்க அலிஃப் படிச்சோம். ஆனா இங்க படிங்க, இங்க பாருங்க, ஃபுஐல் வசன், இது வசனுக்காக வந்த யா, இதை கணக்கில் எடுக்க வேண்டாம். அது உவைல் ஃபுஐல் வசன், அதுல யா என்பது அந்த வசனுக்காக வந்தது. உயைப் எல்லாத்துலயும் இந்த யா என்பது என்னது, வசனுக்காக வந்தது. அது இல்லாமல் பாருங்கள், பாக்கு அப்புறமா வாவ் கொண்டு வந்தோம். இங்க பா வாவ் எங்க இருக்குது, வாவே இல்லை. ஆனா என்ன செஞ்சோம், நம்ம வாவ் இங்க கொண்டு வந்தோம், அப்படிதானே? அதே போல இங்க என்ன இல்ல, அலிஃப் தான் இருக்கு, வாவ் இல்ல. இல்ல, இது யா வந்து ஃபைல் வசனுக்காக வந்திருக்கு. இந்த வாவ் எங்க இருக்குது, இந்த அலிஃபை தான் என்ன செஞ்சிருக்கோம், வாவா மாத்திருக்கோம். அதே போல இங்கேயும் அலிஃபை தான் வாவா மாத்திருக்கோம். இங்க அலிஃபை யாவா மாத்திருக்கோம். அது என்ன சில டைம் அலிஃபை வாவா மாத்துறது யாவா மாத்துறது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, ஒரு இல்லத்தான ஹர்ஃபு வேறொரு இல்லத்தாக மாறி வந்தால் அப்பொழுது என்ன செய்ய வேண்டும், அதோடைய அசலின் பக்கமே அதை திருப்ப வேண்டும். சரி, இதோ எங்க இதோடைய அசல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, இதோடைய ஜம்மு பாத்தீங்கன்னா அபுவாப், என்ன வரும், அபுவாப். அப்ப அங்க வா வருது, பன்மையில என்ன வருது, அபுவாப் அப்படின்னு வாபுன்னு என்ன வருது, வா வருது. அப்ப இதோடைய பன்மையை வைத்து நம்ம தக்சீர் ஜம்மு தக்சீர் எடுக்கும் பொழுது என்ன செய்யலாம், இதனுடைய அசலை நாம் கண்டுபிடிக்க முடியும். சரியா? அதே போல இதனுடைய காருன் இருக்கா, இப்ப காருனுக்கு நாம் யோசிக்கும் பொழுது எப்படி இதனுடைய இதை நாம் தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய மஸ்தரை பார்க்க வேண்டும். இந்த அலிஃப் எதை தொட்டு மாறி இருக்குன்னு பார்த்தோம்னா, இதனுடைய மஸ்தர் என்னவென்றால் கௌருன். அதே போல இதனுடைய ஃபேலு யகூருன்னு வரும். அங்க என்ன இருக்காது, அலிஃப் இருக்காது. சரியா? அப்ப அங்க என்ன இல்ல, அலிஃப் இல்லையா? இப்ப அங்க அசலை, அப்ப எதை கொண்டெல்லாம் நாம் அதோடைய அசல் எழுத்தை தெரிந்து கொள்ளலாம் என்றால் ஜம்மு தக்சீரின் மூலம் நாம் என்ன செய்யலாம், ஒன்றின் அசலை கண்டுபிடிக்க முடியும். அதே போல எதன் மூலம், ஒரு ஃபிஅலின் மூலம் அதனுடைய அசலை கண்டுபிடிக்க முடியும். அதே போல அதனுடைய மஸ்தரின் மூலம் என்ன செய்ய முடியும், அதனுடைய அசல் என்ன எழுத்து என்பதை கண்டுபிடிக்க முடியும். அப்ப இது ஜம்மு தக்சீரின் மூலம் இதோடைய அசல் வாவ் என்று நாம் கண்டுபிடித்தோம். அதே போல இங்க ஃபிஅலு, அதே போல மஸ்தரை வைத்து கண்டுபிடிப்போம். அதே போல ஆபுன்னா குறைன்னு சொன்னோம்ல, இதோடைய மஸ்தர் பாத்தீங்கன்னா ஐபுன். அப்ப அங்க யாதான் வந்துச்சு. அப்ப அதை வைத்து என்ன செய்து விடலாம், இதற்கும் என்னதான் வரும், இதற்கு யஈபு, அதோடைய ஃபேல்யூ யாதா வரும். இப்ப ஃபேல்யூ யாதா வருது, மஸ்தர்லையும் இதை வைத்து நம்ம என்ன செய்திடலாம், அலிஃப் என்பது யா யா என்ற அசலை விட்டும் அலிஃபாக மாறி இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி யா மாத்துறாங்க, யாவை இங்க வாவை அலிஃபா மாத்திருக்காங்க, யாவை இங்க அலிஃபா மாத்திருக்காங்க. எதுக்கு இப்படி மாத்துறாங்க? இது அலால் பாடம்னு ஒரு பெரிய நீண்ட பாடத்தை இரண்டாம் பாகத்துல நம்ம பார்த்தோம், அப்படிதானே?
இல்லத்துடைய பாடங்கள் அது தனியாக நீண்ட பாடம் முடித்து விட்டோம். அதான் இங்க என்ன செய்யல, திருப்பி கொண்டு வரல. அங்கே நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஒரு வாவை எப்போ யாவா மாத்தணும், அதே போல ஒரு யாவை எப்பொழுது அலிஃபா மாத்தணும், என்ன ஹம்சாவை எப்ப மாத்தணும், வாவுக்கு சுக்குன் வரும் பொழுது, ஏன்னா பல நிலைமைகள் நீண்ட பாடம் பல நாட்களாக நாம் பல பாடங்களாக பார்த்தோம் அல்லவா? அந்த ஏழால் பாடத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் காரணம் என்னது, இங்கே வாவை அலிஃபாக மாற்றுவதற்கும் ஒரு யாவை அலிஃபாக மாற்றுவதற்கும் காரணம். இப்ப என்னன்னா, இந்த ஒரு வார்த்தை இரண்டாம் எழுத்து ஒரு இல்லத்தான எழுத்து, அசல் இல்லத்தான எழுத்தை விட்டு வேறொரு இல்லத்தாக மாறி அலிஃபாக வரும் பொழுது அசல் இல்லத்தின் பக்கமே திரும்பும். அதுதான் பாடம். சரியா? அடுத்து பாருங்க, இரண்டாவது கீமத்துன், அப்போனா மதிப்புன்னு அர்த்தம். குவைமத்துன் சிறிய மதிப்புன்னு அர்த்தம். சரியா? அப்ப இது தஸ்வீர் எடுக்கும்போது என்னவாகும்? சிறியதுன்ற அர்த்தம் கொடுக்கும். சரியா? இப்ப இங்க பாருங்க, வாவில்ல, ஆனா என்ன செஞ்சோம், நம்ம வாவை கொண்டு வந்தோமா? அதாவது தஸ்வீர் எடுக்கும் பொழுது இதுதான் என்னது பாடம். யா, இந்த யா என்பதும் மாறிதான் வந்திருக்கு, வாவிலிருந்து மாறிதான் யாவா வந்திருக்கு. சரியா? அதே போல ரீலத்துன், இதுக்கு நம்ம சிறுமை எடுக்கும் பொழுது தஸ்வீர் எடுக்கும் பொழுது ருவைலத்துன் என்ன செஞ்சோம் பாக்குறோம். சரியா? அப்ப ரீலத்துன்னா சதி, ருவைலத்துன்னா சிறிய சதி. சரியா? அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். இல்ல ஏமாற்றுவது, சிறிய ஏமாற்றுவது. சரியா? அடுத்தது மீத்தத்துன்னா அந்த மையத்து, நம்மளே சொல்றோம்ல மீத்த இறந்தவர். முவைத்தத்துன்னா இறந்த சிறியவர். சரியா? அப்ப இங்க என்ன தாவின் பக்கம், ஏன்னா இதோடைய ஃபேலை வச்சு நம்ம தெரிஞ்சிருக்கோம் என்னது எமூத்துன்னு வரும். சரியா? அதே போலதான் இதுக்கும் யகூலுன்னு வரும், அதனாலதான் வாவா மாத்தணும். சரியா? யகூமுன்னு வரும், அதனால என்ன செஞ்சோம், அசல் என்னது வாவா மாத்தணும். சரியா? அப்ப இதெல்லாம் ஃபேலுகளை வச்சு அதோடைய அசல் நம்ம வாவுதான்றதை தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? அப்ப இறந்த பிராணி மீத்தத்து முவைத்தத்துன்னா இறந்த சிறிய பிராணி. அடுத்து பாருங்க, மூசிருன்னா என்னது, வசதியானவன் அப்படின்னு அர்த்தம். சரியா? அதுக்கு முயைசிருன், இதுக்கு என்ன படிக்கணும், முயைசிருன்னு படிக்கணும். அப்ப முயைசிருன்னா வசதியான சிறியவன். அடுத்து பாருங்க, மூக்கினுன். இப்ப மூக்கின்னா உறுதி கொண்டவர்னு அர்த்தம். முயைக்கின்னுன்னா உறுதி கொண்ட சிறுவர். அடுத்து பாருங்க, மூ இசுன், எப்படி மூ இசுன் நம்பிக்கையற்றவர், நிராசை அடையக்கூடியவர். முயை இசுன் நிராசை அடையக்கூடிய சிறுவர். சரியா? அப்ப இதுலயும் பாருங்க, இதுலயும் ஐசர யூசிரு. அப்ப ஐசரன்னு மாலிலையும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கோம், யாதான் யூஸ் பண்றோம், அதுதான் வாவா இங்க மாத்தி கொண்டு வந்திருக்கோம். அதே போல ஐக்கன யூகினு, அப்ப ஐக்கனன்னு யாதான் யூஸ் பண்றோம், அந்த யாதான் இங்க வாவா மாத்திருக்கோம். அதே போல ஐ அச அதுல இருந்தா மூ இசுன். அப்ப ஐ அந்த யாவை என்ன செஞ்சிருக்கோம்? வாவா மாத்திருக்கோம். அந்த யாவை என்ன செஞ்சிடும்? திரும்பி வந்துடும். முவை இசுன்னு சொல்லக்கூடாது. இங்க வா வந்திருக்கனால முவை இசுன்னு சொல்லக்கூடாது, முயை இசு தான் சொல்லணும். அதே போல முயைக்கின் முயைஸ், அதோட ஃபேலை வச்சே இதோடைய அசல் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அடுத்து பாருங்க, தால் ஆகலு அதிகம் உண்பவன், உவைக்கிலு அதிகம் உண்ணக்கூடிய சிறுவன், ஆமனு அதிகம் நம்பிக்கை உடையவன், நம்பிக்கை உள்ளவன், உவைமினு அதிகம் நம்பிக்கைக்கூடிய சிறியவன், ஆமரு அதிகம் ஏவக்கூடியவன், உவைமிரு அதிகம் ஏவக்கூடிய சிறியவன். இப்ப இதெல்லாம் அசல் அஃஅல் வசன்ல வந்திருக்கு. இஸ்மு தஃலீலுடைய வசன் நமக்கு படிச்சதுதான். அஃஅல் வசன்னா அப்ப எப்படி வரணும்? அ கலு அப்படிதானே வரணும். அ மனு அ மரு அப்படின்னு வரணும். அந்த அம்சா ரெண்டு அம்சா சேர்ந்து வரும் பொழுது ரெண்டாவது அம்சா என்ன செஞ்சிடணும்? அலிஃபா மாத்திரணும். அதுக்கு தோதுவா என்ன செஞ்சிடணும்? மாத்திரணும்ல. முன்னாடி ஃபத்தஹ் வந்திருக்கு, அதுக்கு தோதுவா ஆக்கலுன்னு படிச்சோம். சரியா? இப்ப ஃபத்தஹுக்கு தோதுவா அலிஃபா மாத்திட்டோம். சரியா? முன்னாடி ஃபத்தஹ் வந்தனால கலு இருந்தது, அந்த ரெண்டு அம்சா சேர்ந்து வந்துருச்சு. ரெண்டாவது அம்சா சுக்குன் பெற்று முதல் அம்சா ஃபத்தஹ் இருந்ததுன்னா அது அந்த ஃபத்தஹுக்கு தோதுவா அலிஃபா மாத்தணும். அதே கசர் இருந்தா கசருக்கு தோதுவா யா, லம் இருந்தா அதுக்கு தோதுவா வாவா மாத்தணும். நம்ம இஅலால் பாடத்துல படிச்சோம். இங்க அப்படி என்ன வந்துருச்சு? ரெண்டு அம்சா சேர்ந்து வந்துருச்சு. முதல் அம்சா ஃபத்தஹு, ரெண்டாவது அம்சா சுக்குன் பட்டிருக்கு. அதனால ரெண்டாவது அம்சாவை நம்ம என்ன செஞ்சோம்? ஃபத்தஹுக்கு தோதுவா அலிஃபா மாத்தணும். அதே அப்ப இங்கே அதேதான், அம்மனொலி அதேதான், அம்மரொலி அதுதான். ஒரு அம்சாவை நம்ம ஃபத்தஹா மாத்தினா, சரியா, அலிஃபாக மாத்தினால் அந்த அலிஃபாக மாத்தும் பொழுது என்னது? அதை நம் வாவாக கொண்டு வர வேண்டும். எப்பொழுதுமே வாவு தான். ஒரு அம்சாவை அலிஃபா மாத்தினா ரெண்டாம் எழுத்து அம்சா, அந்த ரெண்டாம் எழுத்து அம்சாவை அலிஃபாக மாத்தினால் கண்டிப்பா வாவா தான் கொண்டு வரணும். சரியா? அடுத்து பாருங்க, ஃபாலிலும் சிறப்பானவன், ஃபுவைதிலும்னா சிறப்பான சிறியவன், பாயிமுன்னா நிற்கக்கூடியவன், குவை இமுன்னா நிற்கக்கூடிய சிறியவன், பாக்கின்னா அழக்கூடியவன், புவைக்குன்னா அழக்கூடிய சிறியவன். அப்ப பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இரண்டாம் எழுத்து அலிஃப், ஆனா இது ஜாயிதாவான அலிஃப். இது வந்து அம்சாவா அலிஃபா மாத்திருக்கோம். இங்க வந்து ஜாயிதாவான அலிஃப். ஏன் ஃபா கலிமா இது, ஐன் கலிமா லாது, இது வந்து லாம் கலிமா லாம். இதுலயும் இந்த கா இமுன்னா காஃபு ஃபா கலிமா, இந்த அம்சா ஐன் கலிமா, மீம் தான் லாம் கலிமா. இது ஃபாயில் வசன்ல வந்திருக்க அந்த அலிஃபா ஜாயிதா தானே. இப்ப இரண்டாம் எழுத்து ஜாயிதாவான் அலிஃபாக இருந்தால் அதையும் வாவாக தான் கொண்டு வர வேண்டும். அது தஸ்கீர் இருக்கும்போது வாவாக தான் வரணும். ஒரு அம்சா அலிஃபா மாறினாலும் வாவ் தான், இரண்டாம் எழுத்து அம்சா அலிஃபாக மாறி வந்தாலும் வாவ் தான், அந்த இரண்டாவது எழுத்து அலிஃப் அதிகப்படியா இருந்தாலும் வாவ் தான். அதே போல மூணாவதும் பாருங்க, இதே தான் இதுக்கும் சொல்லுவாங்க. சாஜுன் ஒரு மரம், மரத்தில் ஒரு வகை, சாஜுன் என்பது ஒரு மரத்தில் ஒரு வகை. சரியா? சுவைஜுன் அந்த வகை சிறிய மரம், சாஜ் என்ற வகை மரம், சுவைஜுன்னா அந்த வகையை சார்ந்த சிறிய மரம். சாபுன், சாபுன் என்பது ஒரு கசப்பான மரத்தின் சாறு, அந்த சாறுக்கு தான் என்ன செய்வாங்க? சாபுன் என்பார்கள். சரியா? கஷாயம்னு சொல்லுவாங்களே, ஒரு கசப்பான மரத்தின் அந்த கசாயத்துக்கு தான் என்ன சொல்வார்கள்? சாபுன் என்பார்கள். சுவைபுன்னா அந்த சிறிய கசாயம். ஃபாமுன்னா இது வந்து ஒரு மனிதனுடைய பெயர். இப்போ ஃபாமுன் ஃபுவைமுன், குட்டி ஃபார்ம் அப்படின்னு அர்த்தம். இங்க நம்ம சொல்லுவோம்ல, அப்பா அப்பா வா ஒரு அத்தாவுடைய பையன் என்ன செய்வோம், அவங்க குட்டி, இப்ப அப்துல்லா அத்தா பேருனா அவங்க பையன் எப்படி சொல்லுவோம், குட்டி அப்துல்லா வாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே போல ஃபாமுன்னா பெரிய அவங்க அத்தா பேருன்னு வச்சுக்கோங்க. ஃபுவைமுன்னா சின்ன ஃபார்ம் வாங்க, அந்த மாதிரி கூப்பிடுற மாதிரி. சரியா? சிறிய ஃபார்ம்னு அர்த்தம். ஃபார்ம் என்பது ஒரு மனிதனுடைய பெயர். சரியா? அப்ப இங்க இந்த அலிஃப் அசலா இல்லாட்டி மாறி வந்ததா? இரண்டாவது எழுத்து எல்லாத்துலயும் அலிஃப் வந்திருக்கு, ஆனா இது அசலா மாறி வந்ததா தெரியல. சரியா? ஏன்னா இதெல்லாம் ஒரு அசல் மஸ்தரில் இருந்தோ ஒரு ஃபேலில் இருந்தோ வரவில்லை. அப்படி வந்தா நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஃபேலை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், இல்லாட்டி எதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், மஸ்தரை வச்சோ இல்ல. அப்ப ஒரு மஸ்தர்ல இருந்து வந்தா எப்படியோ அதோடைய அசலை கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கெல்லாம் என்ன கிடையாது, மஸ்தரோ அல்லது ஃபேலோ இல்லை. அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப ஜம்மு தக்சீரும் இல்லை இதுக்கெல்லாம். அதை வைத்து கண்டுபிடிக்கலாம். இதற்கெல்லாம் அதுல எதுவுமே கிடையாது. சரியா? அப்படி இல்லாத பொழுது இது அந்த அலிஃபு அசலா இல்லை என்னது மாறி வந்ததா என்று நமக்கு தெரியவில்லை. அதனால இந்த மாதிரி வரக்கூடிய இரண்டாம் எழுத்து அலிஃபையும் வாவாக தான் மாற்ற வேண்டும். இப்ப மூணு நிலைமையில் அலிஃபை நம்ம என்ன செய்யணும், வாவா மாத்தணும். ஒன்னு, அம்சாவைக்கு அலிஃபாக மாத்தினால் கண்டிப்பா வாவா மாத்தணும். ஜாயிதாவான அலிஃபாக வந்தால் வாவா மாத்தணும். அதே போல அந்த அலிஃப் மஜ்ஹூலாக இருந்தால், அது எந்த நிலைமை, அசலா இல்லது அசல் இல்லையா என்ற நமக்கு தெரியாத நிலைமையில் இருந்தால் அதையும் வாவாக தான் மாற்ற வேண்டும். பாப்போமா? இப்ப வாருங்கள். அல் பஹ்சு ஆய்வு. அரஃப் தனியே அறிந்து விட்டாய், ஃபீமா சபக்க முந்தைய ஒன்றிலே நீ அறிந்து விட்டாய். அன்ன தஸ்கீர் அல் இஸ்மி நிச்சயமாக ஒரு பெயர் சொல்லி தஸ்கீர் ஆக்குவது என்பது யகூன் ஆகும் பி தஹ்வீலிஹி இலா ஃபுஐலின் அவ் ஃபுஐஇலின், ஃபுஐல் அல்லது ஃபுஐல் வஸ்னின் பக்கம் அந்த இஸ்மை திருப்புவதை கொண்டு ஆகும் என்பதை நீ அறிந்து விட்டாய். அப்ப ஒரு இஸ்ம ஒரு பெயர் சொல்ல தஸ்கீர் ஆக்கணும்னா அது ஃபுஐல் வசன், சுலாசியா இருந்தா ஃபுஐல் வசன், ருபாயா இருந்தா ஃபுஐல் வசனின் பக்கம் திருப்புவதை கொண்டு அது தஸ்கீர் ஆகும் என்பதை நீ அறிந்து விட்டாய். மின் கைரி தபதீலின் ஃபி அஹ்ரூஃபிஹில் அசலியதி, அந்த இஸ்மின் அசல் எழுத்துகளிலே எந்த மாற்றமும் இன்றி ஃபுஐல் அல்லது ஃபுஐல் வசனின் பக்கம் அதை திருப்புவதை கொண்டு ஆகும் என்பதை நீ அறிந்து விட்டாய். அப்ப அசல்ல எந்த ஒரு மாற்றமும் வராது. சரி, அப்ப திஃபுல்னா ஃபுஃபைல், தா ஃபா லாம் கரெக்டா வந்துடும். யா வந்து என்னது சீராக்காக வந்துடும். இப்ப அசல் எழுத்துல எந்த ஒரு மாற்றமும் வராது. வலாக்கின்னக்க என்றாலும் நீ தரா நீ காண்கிறாய், அன்ன பாதல் அஹ்ருஃபி நிச்சயமாக சில எழுத்துக்கள் ஃபில் கலிமாத்தில் முகப்பரத்தி முகப்பரான வார்த்தைகளிலே என்னது சில எழுத்துக்களை நீ காண்கிறாய். உயிர இந்த தஸ்கீரஹா, இந்த தஸ்கீரிஹா அந்த முகப்பரான வார்த்தைகளை தஸ்கீராக்கும் சமயத்தில் மாற்றப்பட்டதாக சில எழுத்துக்களை நீ காண்கிறாய். எதுல? இதுல. அதுல நம்ம முன்னாடி படிச்சதுல அறிஞ்சிட்டோம் எந்த ஒரு மாற்றமும் வராதுன்னு. ஆனா இங்க பாருங்க, அலிஃப் வர இடத்துல வா வந்திருக்கு, இங்க யா வர வேண்டிய இடத்துல வா வந்திருக்கு, இங்க வா வர இடத்துல யா வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி மாற்றப்பட்ட அசல் எழுத்து மாற்றப்பட்டதாக இது வரைக்கும் படிச்சதுல அசல் எழுத்து மாற்றப்படல, ஆனா இங்க அசல் எழுத்து அலிஃப வாவா மாத்திருக்கோம். இப்ப அசல் எழுத்து மாற்றப்பட்டதாக நம்ம காண்கிறோம்.
ஃபமஸ் சபபு, ஃபமஸ் சபபு காரணம் என்ன? அஸ்ஸபபு காரணமாகிறது, அன்னக்க நிச்சயமாக நீ இதான் நதர்த்த நீ பார்த்தாயானால், இல்லல் அஸ்மாயில் முகப்பரத்தி முகப்பரான இஸ்முகளின் பக்கம் நீ பார்த்தாயானால், முகப்பரான இஸ்முனால் இதுக்கான தெளிவுகள் ஒவ்வொரு பாடத்திலும் நாம் சொல்லிக்கொண்டே தான் இருக்கும். திரும்பி திரும்பி அதை நாம் சொன்னால் உங்களுக்கு சடைவடையும் என்பதனால் தான் நாம் சொல்லவில்லை. என்ன முகப்பரா என்றால் சாதாரண வார்த்தைக்கு தான் இது முகப்பராவாகும், அதனுடைய தஸ்கீர் முசகராவாகும். அப்ப முகப்பரா என்றால் இதை கவனித்து முசகராவை கவனித்து இந்த சாதாரண வார்த்தைக்கு என்ன செய்வாங்க? முகப்பரா என்பார்கள். கதவு என்பது முகப்பர். எதை கவனிச்சு முகப்பர் என்றோம்? இந்த முசகராவை கவனிச்சு இந்த முகப்பரா என்ற வார்த்தை என்றோம். இப்ப முதல் பகுதி எல்லாம் முகப்பரா, இரண்டாம் பகுதி எல்லாம் முசகரா. சரியா? அப்ப முகப்பராவான வார்த்தைகளின் பக்கம் நீ பார்த்தாயானால் ஃபில் அக்சாமி ஆ பா ஜீம். அப்ப முதல் இரண்டு மூன்று முதலாம் இன்னும் இரண்டாம் இன்னும் மூன்றாம் பகுதிகளிலே உள்ள அந்த முகப்பரான இஸ்மிகளின் பக்கம் நீ பார்த்தாயானால், வத்ததக்கர்த்த பாபல் ஏலாலி, ஏலாலின் பாடத்தை நீ நினைவு கூர்ந்தாயானால், ரஐத நீ காண்பாய், அன்னல் ஹர்ஃப சானிய நிச்சயமாக இரண்டாவது எழுத்தாகிறது, ஃபி குல்லி இஸ்மின் மின்ஹா அந்த முகப்பராவான இஸ்முகளில் இருந்து ஒவ்வொரு பெயர் சொல்லிலேயும் இரண்டாவது எழுத்தாகிறது ஹர்ஃபு இல்லத்தின் இல்லத்துடைய எழுத்தாக இருக்கிறது என்பதை நீ காண்பாய். முன் கலி புன் அன் ஹர்ஃபின் ஆகர வேறொரு எழுத்தை தொட்டும் புரண்டு வந்திருக்கக்கூடிய இல்லத்துடைய எழுத்தாக இருக்கிறது என்பதை நீ காண்பாய். இப்ப இரண்டாவது எழுத்து எல்லாமே எப்படி இருக்கும்? வேறொரு எழுத்தை தொட்டும் புரண்டு வரக்கூடிய ஹர்ஃப் இல்லத்தா பார்ப்போம். அலிஃப் ரெண்டாவது அலிஃப், இதுலயும் அலிஃப், யா யா இது மூணுத்துலயும் யா இருக்கு, இது மூணுத்துலயும் வாவு இருக்கு ரெண்டாவது எழுத்து, இதுல என்ன இருக்கு? அலிஃப் இருக்கு ரெண்டாவது எழுத்து, இங்கேயும் அலிஃப் இருக்குது, இங்கேயும் அலிஃப் இருக்குது. அப்ப முதல் மூன்று மட்டும் பார்க்க சொன்னாங்க. மூணுல பார்த்தா என்னதான் இருக்கு? வாவு தான். அதே போல இங்க யா இருக்கு, அதே போல அலிஃப் இருக்கு. அசல் ஹர்ஃபை விட்டு புரண்டு வந்திருக்கக்கூடிய அலிஃப் யா வாவு தான் இது. சரியா? அதனால்தான் அதுக்கு தஸ்கீர் இருக்கும்போது அசலின் பக்கம் திரும்புகிறது. சரியா? அடுத்து பாருங்க, வல்லதி எதுல் அலா உசூலில் ஹர்ஃபி, ஹர்ஃபின் அசல்களின் மீது அறிவிக்குமே அத்தகையதாகிறது ஃபிஅலுஹு. சரியா? அந்த இஸ்மின் ஒரு ஃபேல, அந்த இஸ்முடைய ஃபேலா இருக்கும். அவ் அல்லது மஸ்தருஹு, அதனுடைய என்னவாக இருக்கும்? அந்த இஸ்மின் மஸ்தராக இருக்கும். அவ் தக்சீருஹு, இல்லது அந்த இஸ்மின் என்னவாக இருக்கும்? ஜம்மு தக்சீராக இருக்கும். மேலே இதோடைய விளக்கம் சொன்னோம்ல, கமா தாலமு நீ அறிந்த ஒன்றை போல. அப்ப ஒரு ஹர்ஃபின் அசல்களை அறிவிக்கக்கூடியது இதுதான். அது ஃபேல் அறிவிக்கும் அல்லது மஸ்தர் அறிவிக்கும் அல்லது ஜம்மு தக்சீர் இருக்கும்போது அது அறிவிக்கும். உதாரணமா பாருங்க, அவங்களே நம்மளுக்கு எல்லாத்தையும் விளக்குறாங்க. ஃபல் இஸ்மானி பாபுன் வகாருன், பாப் இன்னும் கார் என்ற இரண்டு பெயர் சொல்கள் ஆகிறது. அஸ்லு அலிஃபிஹிமா, அவ்விரண்டு பெயர் சொல்களின் அலிஃபின் அசலாகிறது வாவுன், வாவாக இருக்கும். இந்த பாவுக்கு அப்புறம் இந்த அலிஃபோடைய அசல் வாவ், அதே போல காருக்கு அப்புறம் இந்த அலிஃபுடைய அசல் வாவ். பி தலீலி அபுவாபின், அபுவாப் என்பதை ஆதாரத்தை கொண்டு, இப்ப பாபுடைய ஜம்மு தக்சீர் அபுவாப், அப்ப தக்சீர்ல வாவ் வர்றதுனால அதான் ஆதாரம். இந்த அலிஃப் வந்து வாவை தொட்டும் மாறி வந்துள்ளதுக்கு அந்த தக்சீர் தான் ஆதாரம். வயகூரு வகௌரு இன்னும் கௌர் இன்னும் யகூரு என்ற ஆதாரத்தை கொண்டு அப்ப அதோடைய ஃபேல் யகூருன்னு வருது, மஸ்தர் கௌருன்னு வருது. சரியா? அப்ப அபுவாபின் வ யகூரு வ கௌரின், அப்ப கௌர் என்ற ஆதாரத்தை கொண்டு மஸ்தர், நான் சொன்னல மஸ்தருக்கு கௌரு, ஃபேல் சொன்னாங்களே ஃபேலுக்கு யகூரு, அப்ப தக்சீருக்கு அபுவாபு. அப்ப இது மூணத்தை கொண்டுதான் ஒரு என்னது ஒரு வார்த்தையின் அசலை நம்ம என்ன செய்ய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். சரி, அப்ப அது ஆதாரத்தை கொண்டு நம்மளால் அந்த அவ்விரண்டு வார்த்தையின் அலிஃபின் அசல் என்பது வாவாகும் என்பது வாவாக இருக்கிறது. கலிமத்து ஆபுன், ஆபு என்ற வார்த்தையின் வார்த்தை, ஆப் என்ற வார்த்தையாகிறது. இதோடைய அர்த்தம் நம்ம மேல பார்த்தாச்சு. சரியா? அஸ்லு அலிஃபிஹா, அந்த வார்த்தையின் அலிஃபின் அசலாகிறது யா உன், யாவாக இருக்கும். தி தலீலி யஈபு, யஈபு என்ற ஆதாரத்தை கொண்டு அதோடைய ஃபேல் எப்படி வரும், யஈபு என்று வரும். சரியா? அப்ப இதோடைய அர்த்தம் ஒண்ணுதான், ஏன்னா இதோடைய ஃபேல் தானே. சரி, அதே போல பாபுடைய பன்மை தான் இது அபுவாபு, கதவுகள்னு அர்த்தம். காரோடைய இதுதான் என்னது, ஃபேல் தான் இது, மஸ்தர் தான் இது, அர்த்தம் ஒண்ணுதான் வரும். சரியா? வல் அஸ்மாஉ, இன்னும் பெயர் சொல்கள் ஆகிறது கீமத்தும் வகீலத்துன் வமீத்தத்துன், கீமத்துன் வகீலத்துன் வமீத்தத்துன் என்ற பெயர் சொல்களாகிறது. அஸ்லு யா இஹா, அந்த இஸ்முகளின் யாவின் அசலாகிறது வாவுன், வாவாக இருக்கும். இந்த யா தானே, இங்க யா வந்திருக்கு, இந்த யாவுடைய அசல் என்பது வாவ். வல் அஸ்மாஉ யா யகூமுன்னு வரும். சரி, அப்ப அதுல வா வந்துருச்சுல. அதே போல யமூத்துன்னு வரும், அதுல வா வந்துருச்சுல. அதே போல யகூலுன்னு வரும், அதுல வா வந்துருச்சு, அதான் ஆதாரம். அடுத்து வல் அஸ்மா உ மூக்கினுன் வ மூசிருன் வ மூஇசுன், இந்த மூன்று வார்த்தை இந்த பெயர் சொல்களாகிறது. மூக்கின், இன்னும் மூசிர், இன்னும் மூஇஸ் என்ற பெயர் சொல்களாகிறது. அஸ்லு வாவிஹா, இந்த பெயர் சொல்களின் இந்த இஸ்முகளின் வாவின் அசலாகிறது யா உன், யாவாக இருக்கும். இந்த வாவு இருக்குல்ல, இந்த வாவு, இந்த வாவு, இந்த வாவுடைய அசல் என்ன, யா. இது மாலையிலேயே நம்மளுக்கு தெரியும். ஐ ஐக்கன, ஐசர, ஐ அச. அப்ப யா, யா தானே வந்திருக்கு. அப்ப அந்த ஃபேலை வச்சு நம்ம அறிஞ்சுக்கலாம். சரியா? அதே போல இதோட மஸ்தரியும் என்னது, ஈ கான், ஈ சார், அதே போல இ ஆஸ் அப்படிதான் வரும். சரியா? அப்ப அதை வைத்து நம்ம என்ன செய்துக்கலாம், யா அதோடைய அசல் யாதான், யாவாக இருக்கிறது. இதா அலிம்தஹாதா, இதை நீ அறிந்திருந்தால், சும்மா பிறகு நதர்த்த இலா தஸ்கீரி ஹாதிஹில் அஸ்மாஇ, இந்த பெயர்ச்சொற்களின் தஸ்கீரின் பக்கம் நீ பார்த்தாய், இதை அறிந்து இந்த பெயர்ச்சொற்களின் தஸ்கீரின் பக்கம் நீ பார்த்தாயானால், ஃபில் அம்சிலத்தி சாபிகத்தி, முந்தைய உதாரணங்களிலே நீ பார்த்தாயானால், ரஐத்த தஸ்கீர, தஸ்கீரை நீ பார்ப்பாய், ரத்த ஹர்ஃபல் இல்லதி சானி மின் குல்லி இஸ்மின் இலா அஸ்லிஹில்லதி இன்கலப அன்ஹு, அந்த அசலை தொட்டுந்தான் அந்த இரண்டாம் எழுத்து புரண்டு வந்தது. அத்தகைய அந்த இரண்டாம் எழுத்தின் அசலின் பக்கமே ஒவ்வொரு இஸ்மில் இருந்தும் இல்லத்துடைய இரண்டாவது எழுத்தை திருப்புவதாக அந்த தஸ்கீரை நீ காண்பாய். அப்ப ஒவ்வொரு இஸ்ம இருக்கா, அந்த ஒவ்வொரு இஸ்முடைய இரண்டாவது இல்லத்துடைய ஹர்ஃப் இருக்குல்ல, அந்த ரெண்டாவது இல்ல அந்த இல்லத்துடைய இரண்டாவது ஹர்ஃபு அதனுடைய அசலின் பக்கமே திருப்புவதாக. தஸ்கீர் என்ன செய்யுது? தஸ்கீர் வரும் பொழுது அந்த இரண்டாவது ஹர்ஃப் என்னவாயிருது? அதோடைய அசலின் பக்கமே திருப்புவதாக நீ காண்பாய். இப்ப தஸ்கீர் என்ன செய்யுது? இரண்டாவது எழுத்தோட என்ன செய்யுது? அதோடைய அசலின் பக்கமே திருப்புது. இரண்டாவது எழுத்து அதோடைய அசலின் பக்கமே திருப்புவதாக நீ காண்பாய். அதான் இங்க சொல்றாங்க, ரெண்டாவது இல்லத்துடைய ஹர்ஃபை அதனுடைய அசலின் பக்கமே திருப்புவதாக நீ காண்பாய். வஹாக்கதா இன்னும் இவ்வாறு தான் யுஃஅலு தஸ்கீரு தஸ்கீர் செய்யப்படும். ஃபி குல்லி இஸ்மின் மின் ஹாதல் கபீலி இந்த வகையில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பெயர் சொல்லிலேயும் தஸ்கீர் இவ்வாறு தான் செய்யப்படும். இந்த மாதிரி வரக்கூடிய இரண்டாவது எழுத்து இல்லத்தாக வரக்கூடிய, அதாவது வேறு அசல் இல்லத்திலிருந்து மாறி வேறு இல்லத்தாக வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்னதான் செய்யப்படும்? தஸ்கீர் இவ்வாறு தான் செய்யப்படும். அவருடைய அசலின் பக்கமே நம்ம என்ன செஞ்சிடணும்? திருப்பிடணும் தஸ்கீர் எடுக்கும் பொழுது. வைதா தஅமல் தலஸ்மா அல் முகப்பரத்த முகப்பரான இஸ்முகளை நீ சிந்தித்தாயானா ஃபில் அக்ஸாமி தா ஹாவா தா ஹாவா நாலாவது ஐந்தாவது ஆறாவது பங்குகளிலே உள்ள அந்த முகப்பரான இஸ்முகளை நீ சிந்தித்தாயானால் ரஐத நீ பார்ப்பாய் அன்ன சானிய குல்லி இஸ்மின் ஒவ்வொரு இஸ்மின் இரண்டாம் எழு நிச்சயமாக ஒவ்வொரு இஸ்மின் இரண்டாம் எழுத்தாகிறது அலிஃபுன் அலிஃபாக இருக்கிறது என்பதை நீ காண்பாய். வைதா ஃபஹஸ்த இன்னும் நீ ஆய்வு செய்தாயானால் அன் ஹாதிஹில் அலிஃபு இந்த அலிஃபை தொட்டும் நீ ஆய்வு செய்தாயானால் ரஐத்த அந்த அலிஃபை நீ காண்பாய். ஃபில் அஸ்மா இஸ்ஸலாசத்தில் ஊலா முதல் மூன்று இஸ்முகளிலே அந்த அலிஃபை நீ காண்பாய். முன்கலிபத்தன் அன் ஹம்சத்தின் ஹம்சாவை தொட்டும் புரண்டதாக நீ காண்பாய். அப்ப முதல் மூணு அலிஃபுல அப்ப எல்லாத்துலயும் அலிஃபு தான் பார்த்தோம். 4 5 6ல எல்லாத்தையும் அலிஃப் தானே பார்த்தோம். அதுல முதல் மூணு இஸ்முகள்ல நம்ம என்ன பார்த்தோம்? ஹம்சா விட்டும் புரண்டதா பார்த்தோம். அது மேலேயே விளக்கணும்ல, இங்கே விளக்குறாங்க பாருங்கள். என்ன ஆக்கலு இந்த பிராக்கெட்ல இருந்து அப்படியே படிக்கணும். அப்ப ஆக்கலு என்ன ஏனென்றா நிச்சயமாக ஆக்கலு என்ற வார்த்தை அஸ்லுஹா அந்த வார்த்தையின் அசலாகிறது அக்கலு அக்கலுவா இருக்கும். வஹுவ இஸ்மு தஃலீனின் இன்னும் அதுவாகிறது ஆக்கலு என்பதாகிறது இஸ்மு தஃலீன் இஸ்மு தஃலீலா இருக்கும். இஸ்மு தஃலீலுடைய வசன் அஃஅலு வசன் தானே. அப்ப இதுவும் அக்கலு அஃஅலு அந்த வசனம் தான் வரணும். பக்கத்து அரஃப்த இன்னும் நீ திட்டமாக அறிந்திருக்கிறாய் அன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது இதஜித்தம ஹம்சத்தானி இரண்டு ஹம்சா ஒன்றுபட்டால் ஃபி அவ்வலி கலிமத்தின் ஒரு வார்த்தையின் ஆரம்பத்திலே இரண்டு ஹம்சா ஒன்றுபட்டால் வக்கானத் சானியத்துஹுமா அவ்விரண்டு ஹம்சாவில் இரண்டாவது ஹம்சா ஆகியிருந்தால் சாக்கினத்தன் சுக்குன் பெற்றதாக ஆகியிருந்தால் குலிபத்தி சானியத்து மத்தன் இரண்டாவது ஹம்சா மத்தாக புரட்டப்படும். மின் ஜின்சி ஹரக்கத்தில் ஊலா முதலாவது ஹம்சாவின் ஹரக்கத்தின் வகையிலிருந்தே மத்தாக இரண்டாவது ஹம்சா புரட்டப்படும் என்பதை திட்டமாக அறிந்திருக்கிறாய். இப்ப நம்ம மேலே விளக்கணும், ரெண்டு ஹம்சா ஒரு வார்த்தையின் ஆரம்பத்துல வந்து ரெண்டாவது ஹம்சா சுக்குன் இருந்தா என்ன செய்யணும்? ரெண்டாவது ஹம்சாவை மத்தா மாத்திரணும். முதலாவது ஹம்சாவின் ஹரக்கத்துக்கு தோதுவா. இப்ப முதலாவது ஹம்சாக்கு ஃபத்தஹ் இருந்தா அதுக்கு தோதுவா மத்து அலிஃப் மத்தாவா மாத்திரணும். கசுர் இருந்தா யா மத்தாவா மாத்திரணும். லம் இருந்தா வாவ் மத்தாவா அந்த ஹம்சாவை மாத்திரணும் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். லீதாலிக்க அதன் காரணமாக தான் அந்த ஹம்சாவை மாற்ற வேண்டும் என்பதின் காரணமாக தான் சாரத் ஆ ஆக்கலு அந்த அக்கலு என்பது ஆக்கலு என்று மாறியது.
மிஸ்லு தாலிக்க இன்னும் அதை போலதான் யுகாலு சொல்லப்படும். ஃபி ஆமனு வ ஆமரு, ஆமனு ஆமருவிலும் அவ்வாறு தான் சொல்லப்படும். ஆக்களுக்கு சொன்ன மாதிரி தான் அதுக்கும் சொல்லப்படும். சலம்சா என்னது அலிஃபாக மாறியது என்று சொல்லப்படும். வத்தரல் அலிஃபை இன்னும் நீ அலிஃபை காண்கிறாய். ஃபில் அஸ்மா இல் சலாசத்தில் சானியதி அசலாசத்தி சானியத்தி இரண்டாவது மூன்று இஸ்முகளிலே நீ அலிஃபை காண்கிறாய். ஜாயிதத்தின் அதிகப்படியாக இம் பார்த்தோம்ல, ஃபாதில் பார்த்தோம்ல, அதெல்லாம் அலிஃப் அதிகமாக தானே இருந்துச்சு. வஃபில் அஸ்மா இல் அஹீரத்தி கடைசி இஸ்முகளிலே பயிற்சி கடைசி இஸ்முகள்னா கடைசி மூன்று இஸ்முகள் கடைசியா கொடுத்தாங்களே அந்த சாஜு ஃபாமுன்னு, அந்த கடைசி பேர் சொல்களிலே அந்த அலிஃபை நீ காண்கிறாய். மஜ்ஹூலத்தன் அறியப்படாததாக காண்கிறாய். அது அசலா இல்ல அசல் இல்லையான்னு என்னன்னே தெரியல, அது அறியப்படாததாக காண்கிறாய். இல்லையா? ஏனென்றால் நிச்சயமாக அந்த அலிஃப் என்பது லைசத் ஜாயிதத்தன் அது அதிகப்படியானதும் இல்லை, அது என்னன்னே தெரியல. வலைசலஹா இன்னும் அந்த அதற்கு ஏனென்றால் நிச்சயமாக அந்த கடைசி இஸ்முகள் ஆகிறது. ஏனென்றால் நிச்சயமாக அந்த கடைசி இஸ்முகள் ஆகிறது. ஏனென்றால் நிச்சயமாக அந்த அலிஃப் என்பது லைசத் ஜாயிதத்தன் அதிகப்படியானதாக இல்லை. வலைசலஹா அஸ்லுன் மின் மஸ்தரின் அவ் ஃபஅலின் அவ் தக்சீரின் யுர்ஜஉ இலைஹி இன்னும் அந்த இஸ்முகளுக்கு இல்லை. என்ன இல்லை? அந்த இஸ்முகளுக்கு இல்லை. அஸ்லுன் அசல் இல்லை. மின் மஸ்தரின் மஸ்தரிலிருந்தோ அவ் ஃபஅலின் அல்லது ஃபஅலிலிருந்தோ அவ் தக்சீரின் ஜம்மு தக்சீரில் இருந்தோ அசல் என்பது அவைகளுக்கு இல்லை. அந்த இஸ்முகளுக்கு கடைசி இஸ்முகளுக்கு இல்லை. யுர்ஜஉ இலைஹி அந்த அசலின் பக்கம் நீட்டப்படுமே அத்தகைய அசல் அந்த இஸ்முகளுக்கு இல்லை. அப்ப ஜாயிதாவும் இல்லை அது, அதே போல அது அசலும் நம்ம பார்க்க முடியல. அப்ப அது என்னதான் சொல்லி ஆகணும்? மஜ்ஹூலத் தான் சொல்லி ஆகணும். தெரிய அதோடைய காரியம் அறியப்படலை, அது என்னன்னே தெரியாத ஒரு வார்த்தை அந்த அலிஃப் என்பது. சரியா? ஒரு எழுத்தாக அது இருக்கிறது. வைதா ரஜஅத இலா தஸ்கீரில் அஸ்மா இல்லதி பிஹா ஹாதிஹில் அலிஃபு அஸ்ஸானியத்து இந்த இஸ்முகள் அல்லது எத்தகைய இஸ்முகள் பிஹா அந்த இஸ்முகளை கொண்டிருக்கிறது. ஹாதிஹில் அலிஃபு சானியத்து இந்த இரண்டாவது அலிஃபு எந்த இஸ்முகளை கொண்டிருக்கிறதோ அத்தகைய இந்த இஸ்முகளை தஸ்கீராக்குவதின் பக்கம் தஸ்கீரின் பக்கம் நீ திரும்பினாயானால் ரஅய்த நீ பார்ப்பாய் அன்னஹா நிச்சயமாக அந்த இஸ்முகளாகிறது குலிபத் அந்த அலிஃப் அந்த இரண்டாவது நிச்சயமாக அந்த இரண்டாவது அலிஃப் ஆகிறது குலிபத் வாவன் வாவாக புரட்டப்பட்டதாக நீ என்ன செய்வாய் பார்ப்பாய். அப்ப இதோட தஸ்கீர் பார்த்தோம்னா எல்லாமே என்ன ஆயிருக்கு? வாவா இந்த இரண்டாம் அலிஃபு வாவாக புரட்டப்பட்டதாக பார்த்தோம். அதான் சொல்றாங்க. வக்கதாலிக்க இன்னும் அவ்வாறே குல்லு அலிஃபின் ஒவ்வொரு அலிஃபு குல்லு அலிஃபின் சானியத்தின் முன்கலிபத்தின் அன் ஹம்சத்தின் அவு ஜாயிதத்தின் அவு மஜ்ஹூலத்தின் அவ்வாறுதான் ஒவ்வொரு அலிஃபும் இருக்கும். ஒவ்வொரு அம்சாவை தொட்டும் புரண்டு வந்த இரண்டாவது அலிஃபும் இருக்கும், அல்லது அதிகப்படியான ஒவ்வொரு அலிஃபும் இருக்கும், அல்லது அறியப்படாத ஒவ்வொரு அலிஃபும் அவ்வாறே இருக்கும். அவ்வாறுனா இப்போ வாவாக புரட்டப்பட்டுதான் இருக்கும். அதோட தஸ்கீரில் வாவாக புரட்டப்பட்டுதான் இருக்கும். இது மட்டும் இல்ல, இது மாதிரி வரக்கூடிய எல்லாமே ஹம்சாவை தொட்டும் புரண்டு இரண்டாவது அலிஃபா, இல்லாட்டி அதிகப்படியான இரண்டாவது அலிஃபா, அல்லது அறியப்படாத இரண்டாவது அலிஃபா வரக்கூடிய எல்லாத்துக்கும் இதே சட்டம் தான். சரியா?
இது தெளிவாக பார்த்துவிட்டோம். வாங்க சட்டம் படிப்போமா? அல் கவாயிது சட்டங்கள் 210வது சட்டம். இதாக்கான சானில் இஸ்மி, ஒரு இஸ்மி ஒரு பெயர் சொல்லின் இரண்டாம் எழுத்து ஹர்ஃப இல்லத்தின் முன்கலிபன் அன் ஹர்ஃபின் மின் அஹ்ருஃபில் இல்லத்தி, இல்லத்துடைய எழுத்துக்களில் இருந்து ஒரு எழுத்தை தொட்டும் புரண்டிருக்கக்கூடிய நிலையில் உள்ள ஒரு இல்லத்தின் எழுத்தாக அந்த ஒரு இஸ்மின் இரண்டாம் எழுத்து ஆகியிருந்தால் ருத்த இலா அஸ்லிஹி, அந்த அதனுடைய அசலின் பக்கமே திருப்பப்படும். இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் அந்த இரண்டாம் எழுத்தின் அந்த இரண்டாம் ஹர்ஃபின் அசலின் பக்கமே என்ன செய்யப்படும்? திருப்பப்படும். அப்ப அந்த ஹர்ஃபு புரண்டதாக இருக்கக்கூடிய ஹர்ஃபாக இருந்தால் அந்த ஹர்ஃபின் அசலின் பக்கமே அது என்ன செய்யப்படும்? அந்த இஸ்மு திருப்பப்படும். அதே போல ரெண்டாவது 211வது சட்டம் பாருங்க. இதா கான சானில் இஸ்மி, ஒரு இஸ்மின் இரண்டாம் எழுத்து ஆகியிருந்தால் அலிஃபன் முன்கலிபத்தன் அன் ஹம்சத்தின், ஹம்சாவை தொட்டும் புரண்ட அலிஃபாக ஆகியிருந்தால், அவுசா இதத்தன் அல்லது அதிகப்படியான அலிஃபாக ஆகியிருந்தால், அவ் அல்லது மஜ்ஹூலத்தல் அசலி, அசல் அறியப்படாத அலிஃபாக அந்த ஒரு இஸ்மின் இரண்டாம் எழுத்து ஆகியிருந்தால் குலிபத் வாவன் ஃபி தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்திலே வாவாக அந்த அலிஃப் புரட்டப்படும். அதான் நான் இதோடைய தெளிவை மேல பார்த்துட்டோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து இதோடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.